ஜனவரி மாசம் ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் சின்ராச கையில பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மேசராசிக்காரங்களுக்கு பட்டாம்பூச்சியா பறக்கும் போது அந்த அளவுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. சரி, ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் இந்த வருடம் உங்களுக்கு சுபிட்சமாக இருக்கும், இந்த மாதம் உங்களுக்கு சுபிட்சமா இருக்கும்னு பார்த்தோம்னா, மார்கழி மாதம் கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ஒரு விதத்துல ஏற்றத்தை இறக்கத்தை கொடுத்தாலுமே முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடா இருக்கு. ஏன்னா ராசிநாதன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க போறாரு குருவோட பார்வையில, பஞ்சமாதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க போறாரு குருவோட பார்வையில, இரண்டாம் வீட்டு அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க போறாரு, மூன்றாம் வீட்டு அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க போறாரு. இவங்களெல்லாம் ஸ்ட்ராங்கா எப்படி இருக்க விடலான்ற மாதிரி சனியும் பார்த்து கொஞ்சம் அப்படியே ஷேக் பண்ண போறாரு. அப்ப கர்மாவை வெல்லக்கூடிய அந்த கார்த்திகேயனுடைய பாதத்தை பிடித்து கொண்டால் மேஷராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமாக இருக்கு. ஓகே, மேஷராசிக்காரங்க என்ன பாப்பீங்க? பாப்பீங்க இல்ல வாங்குவீங்க. மேஷராசிக்காரங்க இந்த தடவை யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குவீர்கள். வாங்கினீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. யானை பார்க்கறது, யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குறது, நீங்க போற கோவில எதிர்பார்க்காம யானை நிக்கிறது, ஏதோ ஒரு இடத்துல போகும்போது யானை படத்தை பார்க்கறது, எங்கேயாவது திரும்பி திடீர்னு நீங்க போயிட்டு இருக்கும்போது ரோட்ல ஏதாவது ஒரு யானை தென்படுறது, யானை இமேஜ் பார்க்கறதுன்ற மாதிரி யானையோட கனெக்ட் ஆக போகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? எவ்வளோ பெரிய மலை மாதிரி பிரச்சனை வந்தால் நான் இருக்கேன் உன்னை பார்க்கறதுக்கு அப்படின்னு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய சமிக்கைகளாக நீங்க பார்க்கக்கூடிய இந்த யானை அப்படின்றது இருக்கும். ஸோ காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு.